யானை நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் பேரிஜம் ஏரிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளை அனுமதி மறுப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் வார விடுமுறை என்பதால் அதிக சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலில் போரிஜம் செல்வதற்கு கொடைக்கானலில் வன அலுவலகத்தில் அனுமதி பெற்ற பின்னரே அனுமதித்து வந்தனர். குறைந்த எண்ணிக்கையிலே வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் இன்று காலை லேக் பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதால் அனுமதி மறுக்கப்பட்டது. இவ்வழியில் தொப்பி தூக்கி பாறை, பைன் மரக்காடுகள், ஏரி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வழியில் 4 சக்கர வாகனம் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. வனவிலங்குகள் அடிக்கடி சாலையை கடப்பதால் 2 சக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படவில்லை. இதனால் அநேக சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.